Friends, welcome to traditional food. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான பஞ்சு போல் கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி எப்படி பஞ்சு போல் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கலத்தப்பம் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்து ஒரு 5 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா நான் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து கலத்தப்பத்துக்கு சேர்த்து தான் செய்வாங்க. உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 சிட்டிகை அளவு சோடா உப்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். அதில் அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வெல்லத்தை கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ எண்ணெய் நெய் ஏதாவது சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு அரை கப் அளவு இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக இந்த மாதிரி தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் போட்டு நல்லா நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே நிறம் மாறிடுச்சு. பாருங்கள், நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நம்ம கலத்தப்பம் வந்து ஆப்போசிட்டில் தான் செய்ய போகிறோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆப்போசிட் இல்லை அப்படின்னா நீங்கள் குழியாக எந்த பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரத்தில் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இது மேலே நம்ம வறுத்த தேங்காயை இது மேலே சேர்த்துடலாம். இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு அப்படியே மூடிடலாம். இப்போ திறந்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இன்னொன்று நம்ம ஊற்றி காட்டுறேன். இது மேலே கொஞ்சமாக வறுத்த தேங்காய். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். சூப்பரான கலத்தப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்குன்னு. பாருங்கள் உள்ளரெல்லாம் எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.